ப்ரெட்டு வச்சு மசாலா பிரட் டோஸ்ட் பண்ண போகிறோம். இது உங்களுக்கு எவ்வளோ ப்ரெட்டு வேணுமோ அவ்வளோ ப்ரெட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த இதில் வந்து நான் கொஞ்சம் வெங்காயமும் வெள்ளைப்பூண்டு இஞ்சியும் மிக்சியில் சும்மா லேசாக ஒன்று ரெண்டாக அரைச்சிருக்கேன். கொஞ்சம் முழுசாக உள்ள வெங்காயமும் போட்டுக்கிறேன். இதுக்கு தேவையான இந்த ப்ரெட்டுக்கு தேவையான அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ காரம் போட்டுக்கோங்க. நான் தனி மிளகாய் தூள் போட்டிருக்கேன், கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு ஸ்பூன், இன்னும் ஒரு அரை ஸ்பூன், ஒன்றரை ஸ்பூன் அரிசி மாவு போட்டிருக்கேன். இதுலேயும் மறுபடியும் திருப்பி ஒன்றரை ஸ்பூன் கடலை மாவு போட்டுக்கிறேன். இது உங்களுக்கு ரொம்ப டார்க்காக மேலே அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கிறதுனா கூட கொஞ்சம் போட்டுக்கிறலாம், இல்லை கொஞ்சம் குறைச்சி போட்டுடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு மட்டும் போட்டுக்குவோம், இல்லை கொஞ்சம் உப்பு போட்டுருவோம். இதோட ஒரு ஸ்பூன் எள், நீங்கள் கருப்பு எள்ளும் போட்டுக்கலாம், வெள்ளை எள்ளும் போட்டுக்கலாம், எது இருக்கோ அதை போட்டுக்கோங்க. இதில் வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்ச கருவேப்பிலை கருவேப்பிலை போட்டுக்கிறேன். கொஞ்சம் பன்னீர் வந்து நல்லா உதுத்து வச்சுக்கோங்க. இந்த பன்னீர் உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லாட்டினா வேணாம். உங்களுக்கு பிடிச்சா போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இதெல்லாம் வந்து மொத்தமாக கலக்கிடுவோம். இதை வந்து கொஞ்சம் நல்லா ஒரு இந்த மேலே அப்ளை பண்ணுவோம்ல, அந்த ரொம்ப மொதல் தண்ணி ஊற்றிட வேணாம், கொஞ்சமாக ஊற்றிட்டு இது மேலே அப்ளை ப்ரெட்டு மேலே அப்ளை பண்ணுற மாதிரிக்கு கொஞ்சம் கெட்டியாக கலக்கிறோம், போதும். இந்த மாதிரிக்கு எடுத்து நம்ம அது மேலே ப்ரெட்டு மேலே அப்ளை பண்ணணும். இது ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இது பேச்சுலர்ஸ் கூட பண்ணுறது, இது பேச்சுலர்ஸ் ப்ரெட்டு தான் இது. இது மசாலா வந்து இவ்வளோ தான் தயாரிக்கணும். இதை போட்டுட்டு நம்ம தோசை தவாவில் போட்டு நம்ம எடுத்துட்டோம்னா ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், போதும். இது மேலே அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் போதும். அடுப்பத்தை வச்சு ஒரு தவா போட்டுக்கிடுவோம். அதில் கொஞ்சம் ஆயில் போட்டுக்கோங்க. உங்களுக்கு ஆயில் வேணால் ஆயில் போட்டுக்கலாம், நான் உங்களுக்கு என்ன நெய் வேணாலும் போட்டுக்கிறலாம். நான் இன்றைக்கி வெறும் ஆயில் தான் போட்டிருக்கேன். இப்போது இந்த ப்ரெட்டை எடுத்துகிட்டு நல்லா கலக்கி விட்டுடுங்க. இந்த ப்ரெட்டு மேலே இதை அப்ளை பண்ணிக்கிடுவோம். இது உங்களுக்கு எவ்வளவு கனமாக வேணுமோ அவ்வளோ போட்டுக்கிறலாம். இந்த மசாலா வந்து ரொம்ப நல்லா நீட்டாக போட்டு வச்சிட்டோம்னா சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக. எப்பயுமே நம்ம வந்து ஒரு முட்டை, பால், ஜாமு அந்த மாதிரி தான் நம்ம இது பண்ணியிருக்கோம். இந்த மசாலா இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து இப்போ பின்ன இப்போ வந்து இப்போ இது பண்ணதை இதில் வச்சுருவோம். ரெண்டு பக்கமும் போடணும். இப்போ வந்து இதில் இது மேலேயும் அப்ளை பண்ணணும். இப்போ இது மேலேயும் அப்ளை பண்ணி விட்ருவோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மசாலா ப்ரெட்டு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா வந்து இது பண்ணுவீங்க. ஏற்கனவே நம்ம வந்து வெறும் வெறும் ஸ்வீட்டாக போட்டு போட்டு சாப்பிடாம இந்த மாதிரி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மேலே கொஞ்சம் ஆயில் போட்டுக்கிடுவோம். சிம்மில் வச்சுக்கிடுவோம். இது ஈஸியாக குயிக்காகவும் பண்ணிடலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நம்ம வந்து திருப்பி போட்டு நம்ம எடுக்க வேண்டியதுதான். இப்போ நல்லா இதாகிடுச்சு. ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு அழகாக எடுத்துடலாம். எடுத்துருவோம். ரெண்டு பக்கமும் இது பண்ணியாச்சு. இப்போ எடுத்துருவோம். இப்போ நம்ம இதை எடுத்துருவோம். நம்ம இப்போ அடுத்ததும் போடுவோம். இன்னும் ஒன்று போட்டு காமிக்கிறேன். நீங்கள் வந்து ரெண்டு பக்கமுமே வந்து அப்ளை பண்ணி போடலாம். அது வந்து நம்ம கையெல்லாம் ஒட்டும், அப்படியே சொட்டு சொட்டாக வடியும். அதனால தான் நான் வந்து ஒரு ஒரு பக்கமாக இது பண்ணிவிட்டு அடுப்பில் இதில் தோசை தவாவில் வச்சதுக்கப்புறம் இன்னொன்று போடுறேன், இன்னொரு பக்கம் போடுறேன். உங்களுக்கு ரெண்டு பக்கமும் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா கூட நீங்கள் ரெண்டு பக்கமும் போட்டுக்கிறலாம்.
அவ்வளோதான். இதுக்கு ஆயில் போட்டுட்டு அடுத்து பிரட்டி போட வேண்டியதுதான். இது ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டுக்கிறலாம். ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ்லேயும் வச்சு கொடுத்து விட்டுக்கிறலாம். இப்போ நம்ம எடுப்போம். இது மேலே இருந்து கடலை மாவும் அரிசி மாவும் இருக்கிறதுனால நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இந்த பன்னீர் வேறு போட்டிருக்கோம், எள்ளு போட்டிருக்கோம். இதெல்லாம் போடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கொஞ்சம் நேரம் சிம்லேயே வச்சு எடுத்தோம்னா, ஏன்னா இது மேலே வந்து சீக்கிரம் கருகிடக்கூடாது, அதனால் கொஞ்சம் சிம்லேயே வச்சுக்கிடுவோம். மசாலா பிரட் டோஸ்ட்டு பார்த்து பாருங்கள். நம்ம செஞ்சிட்டோம். இப்போ இதை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாருங்கள், அதில் எள்ளெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, இந்த எள் இந்த பன்னீர் எல்லாம் போட்டிருக்கும் போது அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ரொம்ப டயட்டில் இருக்கிறவங்க கூட இதை எடுத்துக்கிறலாம். இது பேச்சுலர்ஸ், இது இது சூப்பராக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. Thank you, bye.